அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது இந்த பாட்டை நாம வச்சுக்கணும். அதுதான் தலைப்பாக கொடுத்துருக்கேன். ஆகட்டும்டா தம்பி ராஜா என பாடும் நேரம்னு போட்டிருக்கேன். அந்த பாட்டை நீங்கள் மீண்டும் தலைப்பை சொல்லிடுறேன். ஆகட்டும்டா தம்பி ராஜா என பாடும் நேரம். அந்த பாட்டிலேயே பார்த்தீங்கன்னா வண்டி பிரேக் டவுன் ஆகும், அதை டோ பண்ணி இழுத்துட்டு போகிற மாதிரி யானைகிட்ட அந்த எம்ஜிஆர் படம், அது புரட்சி தலைவர் படம். அதில் அவர் அதையே ஜாலியாக ஒரு தடை பிரச்சனைகள் குழப்பங்கள் வர்றதையே ஜாலியாக அதை எடுத்துகிட்டு போவார். அந்த பாட்டை பாருங்க, மெதுவா தல்லையா அப்படின்பாரு, பதமா. அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி தான் இருக்க போகுது இந்த மாதம். ஏன்னா லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். வித்தைகள் திறமைகள் காட்டுவது, தொழில் வேலை ரீதியா மரியாதை ரீதியா சற்று சிக்கல்கள் குழப்பங்கள் பாதிப்புகள்லாம் வந்து தான் நல்லது நடக்க பார்க்கும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி ரொம்ப நொந்துட்டு பாடுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த எம்ஜிஆர் பாட்டை உற்சாகத்துக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்டு லக்னத்துக்கு ஐந்து குடையவனும் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பவர்கள். அதனால தான் நீங்கள் பயந்துக்கிட்டு சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்கள். ஸோ லக்னத்துக்கு ஒன்பது குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடணும். அதுவும் வெரி ஷார்ட் டியூரேஷன் வரைக்கும் தான் அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி ஏழுல இருப்பார். அதாவது கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. ஓரளவு தன வருவாய், குடும்பத்திலேயும் நல்ல சுப நிகழ்வுகள், நல்லது நடக்கும், பெரியவங்க ஆதரவு, புகழ் மரியாதை கிடைக்கிறதுக்கெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆனால் நெருக்கடி, மனசில் திருப்தி இல்லை, இப்படி தான் இருக்கும். பட் அந்த சூழலும் அந்த செவ்வாய் கொடுப்பார். இந்த செவ்வாயும் பதினாலு ஒன்பது வரைக்கும் அதை கொடுப்பார். பதினாலு ஒன்பதுக்கு அப்புறம் அவர் கன்னியிலிருந்து துலாத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்தும் கெட்டு போயிடும்.
இந்த பூர்வ பாக்கியம். அதனால நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதை பார்த்துக்கணும். உங்களுக்கு நாலாம் இடத்துல மூணு கோள்கள் இந்த இருபது எட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நாலு கோள்கள் இருக்கு. யாரு? மூணு எட்டு குடையவன். சுகவீனம், ஏதாவது ஒரு பயம், உடம்புல பிரச்சனை, சிக்கல் அப்படின்னு மனசுல குழப்பங்கள். குருவும் அந்த மாதிரி குழப்புவார். நம்மளால முடியுமா, நம்மளுக்கு அந்த திறமை இருக்கா? அந்த லக்னத்திலேயே உள்ள சனி பகவான் ஜென்மாஸ்ட ஜென்ம சனியாக சிக்கல் பண்றதுக்கு ரெடியா இருக்கார். ஏன்னா அவரு வக்ரம் பெற்று போயிருக்கார். நான் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற போ கோள் ஒரு குடிகாரரை போல பிகவ் பண்ண வைக்கும்னு. ஜென்ம சனிங்கிறப்போ உடம்புல பாதிப்பு, பிரச்சனைகள், என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி இதெல்லாம் கொடுப்பார். அது வக்ரம் பெறதால எதுக்கு பீதியா, கவலையா, கேர்ஃபுல்லா, சிக்கலா இருக்கும், ஜாக்கிரதையா கடக்கணுங்கிறதுல அலட்சியமா இருப்பீங்க. அதே அலட்சியமா இருந்து சிக்கலை அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும். ரொம்ப பயந்துட்டு இருப்பீங்க, அது ஒன்றும் இல்லைன்னு ஆகும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த சனி பகவானும் சரியில்லை. அண்டு பன்னிரெண்டாம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப ஏற்கனவே வச்ச லாபங்கள், சேர்த்து வச்ச லாபங்கள் எல்லாமே தீரக்கூடிய டைம். அதுக்கேற்றபடி அந்த ராகுவும் சனியை போன்று வேலை செய்யக்கூடியவர் ஓட்டகையா வைப்பார். வெறுங்கையா இருக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் போயிட்டே தான் இருக்க ஒழிய வரவுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி. அந்த டயத்தில் ஒரு நெருக்கடி, அடுத்து இந்த செலவுக்கு என்ன பண்ண போறேன்னு குழம்புற நேரத்தில் அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி செவ்வாய் அப்படியே லக்னத்தை பார்க்கறதால, ராசியை பார்க்கறதால ஓரளவு பெரிய மனிதர்கள் ஆதரவு, கடவுள் அருள்பா, தப்பிச்சிட்டப்பா, ஏதோ ஒரு தேவையான பணம் வந்துச்சுப்பான்ட்டு கிட்டத்தட்ட பதினாலு ஒன்பது வரைக்கும் அந்த மாதிரி வரும். பதினாலு ஒன்பதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு ஒன் வீக், ஏன்னா இருபது ஒன்பது வரைக்கும் அந்த பூர்வ பாக்கியாதிபதியும் எட்டில் போய் மறைகிறார். அஷ்டம செவ்வாயாக மாறுவார். அது வந்து தேவையில்லாத விரயங்கள், மன உளைச்சல், கான்ஃபிடென்ட் இல்லாத தன்மை. ஏன்னா சனி சரியில்லை, அண்டு ராகு சரியில்லை, குரு சரியில்லை. பட் செவ்வாய் ஓரளவு இருக்க. ஏன்னா அந்த செவ்வாய்ங்கிறது அந்த பூர்வ பாக்கியாதிபதி போல வேலை செய்யக்கூடிய அந்த கேதுவும் நல்லா இருக்க. அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறத என்னமோ போராடி கடைசியா ஊர் வந்து சேர்ந்துருவீங்க. அதுதான் அந்த பாட்டை போட்டேன், ஆகட்டும் டார தம்பி ராஜான்னு அந்த பாட்டை, நடராஜான்ட்டு. அது அது மாதிரி தான் தள்ளிட்டு போகணும். ஊர் போய் சேர்ந்துருவீங்க. என்ன லேட்டாக போவீங்க, கஷ்டப்பட்டு போவீங்க, அந்த மாதிரி நடக்கும். அதனால மெடிடேட் பண்ணிக்கங்க. கேது அந்த வெற்றியை கொடுத்து விடுவார். ஏன்னா கேதுங்கிறது நிழல் செவ்வாய் போன்று.
அப்போ அது பூர்வ பாக்கியாதிபதி போலேயே அவர் வேலை செஞ்சு இறுதி வெற்றியை கொடுத்துருவார். தடை, பிரச்சனைகள், குழப்பங்கள், ஆராய்ச்சி, என்ன செய்ய போறோங்கிற தெரியாம பீதியில இருக்கிறப்ப அது மாதிரி வரும். அண்ட் உங்களுக்கு பாதகாதிபதியான புதனும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ சொந்த முடிவு எடுக்காதீங்க, தவறுதலா சிக்கல் ஏற்படுற மாதிரி வரும், பாதகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். அந்த காலகட்டம் நிதானமாக இருக்கணும். முப்பது எட்டுக்கு அப்புறம் அந்த புதன் ஆறாம் இடம் போறது நல்லது. பாதகாதிபதி மறையிறப்ப ஓரளவு மற்றவங்க சூழல் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. என்னதான் போட்டி பொறாமை சிக்கல்கள் பண்ணா கூட ச ஐயோ பாவம் ஏன் அவருக்கு அவருக்கு ஏதோ உதவி செய்வோம், நல்ல மனுஷன், என்னமோ இப்போ நொடிச்சு போயிட்டார், கஷ்டத்தில் இருக்கார், உதவி செய்வோன்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு ஆறாம் இடத்ததிபதியான சூரியனும் ஆட்சியாக இருப்பது மிகவும் சிறப்பு. பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய வெற்றிகளை கொடுப்பார். அந்த வெற்றி அடைவை பரவாயில்லப்பா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, பா தப்பிச்சிட்டோம் பாரு, அவ்வளவு இக்கட்டான இதில். அது பார்த்தீங்கன்னா நாலு ஒரு யானை மேலே உட்காந்து டோப் பண்ணிட்டு ரெண்டு யானை தள்ளுற மாதிரி அந்த படம் இது பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு உதவி, யானை தள்ளி விடுற மாதிரி அந்த காரை, அது மாதிரி ஏதோ ஒரு பிரம்மாண்டமான உதவிகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதை சூரியன் பண்ணுவார். பெரிய மனிதர்கள் ஆதரவு அந்த இது கிடைக்கும். உங்களை விட பெரிய ஆளுங்க, பணத்தில் பெரியவங்க, அதிகாரத்தில் பெரியவர்கள், வயதில் பெரியவர்கள், அவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு காரிய சாதனை பண்ண முடியும் அவங்களோட இணைந்து. அண்டு எட்டாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் இருபத்தி ஒன்று எட்டு வரைக்கும் நாலாம் இடத்திலிருந்து பயமுறுத்திட்டு இருப்பார். அடுத்து அவர் ஐந்தாம் இடம், அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஞ்சாம் இடம். அதுவும் ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். கடைசியில் விபரீத ராஜயோகமாக மாறும். டக்குன்னு எதிர்பாராம நல்லது நடந்துடும். உங்கள் முயற்சிகளில் வெற்றியை கிடைக்கும். பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் அவர் ஆறாம் இடம் போகிறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியாக இருந்து சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். உங்களுக்கு எப்படியோ காரியம் நடந்துருங்க. அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கோங்க. அந்த பாட்டை பார்த்துக்கங்க, இந்த எம்ஜிஆர் பாட்டை. அது மெதுவாக பதமாக தள்ளிட்டு போயிடலாம் இந்த மாதத்தை. இல்லாட்டி ரொம்ப அடமண்ட்டாக ஓவராக முயற்சி பண்ணி அப்படி இப்படி பண்ணிங்கன்னா தான் அங்கே கன்ஃபியூஷன் வரும். அதை பார்த்துக்கணும். அண்டு சூரியன் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கேன். அப்போ பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அவங்களெல்லாம் அனுசரிச்சுக்கங்க. அவங்க டெஃபினட்டாக உதவுவாங்க. அண்டு பாதகாதிபதி பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் ஆறாம் இடம் போகிறதும் வெற்றியை கொடுக்கும். மற்றவங்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு ஒரு எப்படின்னா இவங்கெல்லாம் உதவி செய்வாங்களான்னு நினைக்கிறவங்க உதவி செய்யறது. சில பேர் பாதகம் பண்ணுறது, இவனை காலி பண்ணிடணும்னு உங்களை உங்களை சிக்கல் பண்ணிடணும், உங்களை வம்பளக்கணும்னு நினைக்கிறவங்களும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதபடி போகிறது. இப்படிலாம் நடக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த மாதம் ஈஸியாக கடக்கலாம். மெதுவாக பதமாக தான் தள்ள முடியும் இந்த மாதம். ஏன்னா மேஜர் கோள்கள்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது. லக்னாதிபதியும் அந்தளவுக்கு நல்ல சா பாவத்தில் இல்லை. பட் உச்ச வீட்டை நோக்கி போகிற அந்த கெப்பாசிட்டி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் திறமை அந்த கெப்பாசிட்டி வழியாக ஓரளவு நன்மைகள் வெற்றிகளை அடைஞ்சிட முடியும். காரிய வெற்றிங்கிறது உறுதியாக நடக்கும். ஆனால் ஆயிரத்தெட்டு தடைகள் வரும். அதனால தான் ஆட்டம் பரவாயில்ல பரவாயில்ல இதெல்லாம் இதெல்லாம் அதை கடந்து போக வேண்டியது தான். வாழ்க்கைன்னா அப்படி தான் இருக்கும். ஏற்ற இறக்கங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தெல்லாம் இப்போ நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். நல்ல தியானம் பண்ணிட்டீங்கன்னா கேது ஒரு இந்த கிறுக்குத்தனம், இந்த பயம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். மீன லக்னம் மீன ராசி, எங்கே மரியாதை போயிட போகுது, நம்மளை நாலு பேர் தப்பாக சொல்லிட போகிறாங்க அப்படின்லாம் சொல்லி பயப்படுவ மாதிரி அந்த ஆராய்ச்சி அந்த கிறுக்குத்தனம் ரொம்ப சேஃப்டி ப்ளே பண்ணிட்டு ஒரு காரியமும் செய்யாமல் சும்மா இருக்கக்கூடாதுல்ல, ஏதாவது முயற்சி பண்ணணும்ல, அதெல்லாம் செய்யாமல் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதை தவிர்க்கிறதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கேது ஆச்சரியத்தை கொடுப்பார். பெரியவங்கள்ட்ட முரண்பாடு பண்ணக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருங்க. ஏன்னா சூரியனோடு கேது இணை இணைந்திருப்பது மூத்தவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள்கிட்ட பிரச்சனையை பண்ணிக்குவீங்க. அப்போ எப்படி வண்டியை தள்ள முடியும்? மெதுவாக பதமாக தள்ள முடியுமா வண்டியை? தள்ள முடியாது. ஜாக்கிரதை. அங்கே மேலே உள்ளவங்கள்ட்ட மெதுவாக பதமாக அவங்கள்ட்ட பேசி சரி பண்ணிக்கணும். அவங்க என்ன சொன்னாலும் அதை பற்றி கண்டுக்கூடாது. ஏதாவது பீதி பயம் கண்டிப்பாக வரும். இந்த புதன் அப்படிதான் கொடுப்பார். முப்பது எட்டு வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவு கான்ஃபிடென்ட் வந்துடும். பெரிய பாதகங்கள் வராது. பாதகம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அது நல்லபடியாக முடிஞ்சிடும். காரிய வெற்றி கிடைக்கும். அப்பதான் கடவுள் பக்தி இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். பரவாயில்லப்பா, நம்ம இதெல்லாம் மீண்டு வருவோமான்னு அப்படியே பயந்துக்கிட்டு இருந்தோம், கடவுள் இருக்கார், நம்மளை காப்பாத்திட்டாருன்னு. ஆனால் மெடிடேட் பண்ணலை, நீங்கள் பெரிய அறிவாளியாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு சும்மா ஒப்புக்கு தான் நீங்கள் எல்லாம் சாமி கும்பிடுவீங்க. இந்த மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்கள். ஏன்னா உபயமா, ஏன்னா அவங்களுக்கு அறிவு தடுக்கும். என்ன கல் கல் சிலை இந்துக்களாக இருந்தா, முஸ்லீம்கள் அவங்கவுங்க அந்தந்த இதில் என்னதுன்னு அலட்சியம் வரும். அது ஏன்னா இவங்களுக்கு அறிவு இருக்கா, இது இப்படி அது அப்படின்னு யோசிக்கிறப்ப இதாகும். அங்கே வந்து நம்பிக்கை தான் முக்கியம்.
இந்த பிரபஞ்ச நாயகன், பிரபஞ்சத்தை இயக்குபவன் நம்மளுக்கு நன்மை செய்வார். அந்த நம்பிக்கை வேண்டும். அது அது வராது. அறிவுள்ளவங்கள் அதை பண்ண மாட்டாங்க. அதனால தான் அறிவுங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பும்ப நான் என்னுடைய point of view. Knowledge is ஸ்ட்ரென்த்தும்பாங்க. அது உலகியல் வாழ்க்கைக்கு. ஆன்மீக ரீதியாக அறிவுங்கிறது அடிப்படை தான். அது க கடைசி ஸ்டேஜில் இருக்குது. அது அடுத்தது என்ன, அறிவு அறிவுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னா புத்தி. இந்த நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சிருக்கிறத எடுத்து பிடிச்சதை வச்சு அப்ளை பண்ணி தனக்கும் மற்றவர்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி பயன்படுத்துறது புத்தி. அதான் புத்திசாலிகள் ஜெயிப்பார்கள் நல்லதுன்னு. புத்தி அதை விட, அறிவை விட உயர்ந்தது. புத்தியை விட ஞானம் உகந்தது. ஏன்னா படித்த பிடிச்ச ஒரு விஷயத்துல தான் ஒரு லிமிட்டடாக தான் நீங்கள் வந்து எக்ஸ்பர்டைஸ் அடைய முடியும், எக்ஸ்பர்ட்டாக மாற முடியும். பட் சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த யோகிகள் ஞானிகள்லாம் அந்த சரண்டரிங் கான்செப்டில் இருப்பாங்க. அப்போ அந்த உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும். உங்கள் அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்லாம் கூட மிராக்கிள்ஸாக உங்களுக்கு நினைக்கும், தோணும், அதெல்லாம் நடக்கும். நீங்கள் சொல்லுவீங்க, நடக்கும். அந்த மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுக்கு த கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தலைப்பே அதனால தான் உங்களுக்கு ஒரு சூத்திங், ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட்டு, ஒரு ஆறுதல், தேற்றுதல் கொடுக்குற மாதிரி தான் இந்த பாட்டை கொடுத்துருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.